Hi friends, என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், ஒரு வாட்டர் ஃபால்ஸ். வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு பாறை இருக்குது. அதில் என்னன்னு தெரியுது? அது பாருங்கள் நல்லா. பாம்பு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பாம்பு அங்கே நிற்கிது பாருங்கள். கிளாரிட்டியாக தெரியுதா? இந்த பாம்புகள் எதுக்கு இங்கே நிற்கிதுன்னா, அந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணியில் இருக்க மீனை பிடிக்கிறதுக்காக பாம்புகள் அங்கே நிற்கிது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், மீனை பிடிச்சிச்சு பார்த்தியா? மேலே வாட்டர் ஃபால்ஸ் வந்து மீன் விழும்போது அது அங்கே வெயிட் பண்ணி மீனை பிடிக்கிது சாப்பிட்றதுக்காக. அது பாருங்களேன் எப்படி சாப்பிடுது பாருங்கள். அந்த மீனை பிடிச்சி கரெக்டாக, இது என்ன பாம்புனா மலைப்பாம்பு. ஸோ அது முழுங்கு அந்த மீன் மீனை வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி பிடிச்சி அதை சாப்பிட பார்க்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த மீனை வந்து எவ்வளோ பொறுமையாக அதை ஹெட்டை திருப்பி அதை முழுங்குது பாருங்கள். அதை விட்டோம்னா அது வந்து தண்ணியில் போயிடும். ஸோ அதை வந்து பொறுமையாக பிடிச்சி அதை வந்து அழகாக சாப்பிடுது பாருங்கள். எவ்வளோ பொறுமையாக இருந்து சாப்பிடுது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீன் சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்த மீனை பிடிக்கிறதுக்காக இது போகுது. இப்போ பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு மா பாம்பு வந்து ஒரு மீனுக்காக ஃபைட் பண்ணுது. வாவ், தண்ணியில் நீச்சல் ரெண்டும் சண்டை போட்டு நீச்சல் தண்ணியில் நீந்தி ரெண்டுமே ஃபைட் பண்ணி அவர் ஒரு மீனை சாப்பிட்றதுக்காக ரெண்டு பாம்பு சண்டை போடுது. தண்ணியிலையும் கூட பாருங்கள், அந்த மீனை விடலை, ரெண்டுமே பிடிச்சிக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி ரெண்டும் வந்து ஃபைட் பண்ணுது. யாருக்கு அந்த மீன் கிடைக்கும்னு தெரியல. பட் ரெண்டுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி மீனுக்காக தான் ஃபைட் பண்ணிகிட்ருக்கு. பாருங்களேன், வா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்கு கிடைக்கும்னு தெரியல. வாவ், ரைட் ஹேண்ட் சைடு இருக்க பாம்புக்கு தான் கிடச்சிருக்கு. அது கிடச்சோன்னா விட்டால் சரி, நமக்கு ஃபுட்டு கிடச்சிருச்சுன்னு சொல்லி ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீந்தி போகுது பாருங்கள். ஃபாஸ்ட்டாக போய் அந்த பக்கம் வச்சு அது சாப்பிட்ற போகுது. அது சேஃபான ஒரு இடத்த பார்த்து அந்த மீனை சாப்பிடுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த தண்ணி ஓரமாக நிறைய பாம்புகள் வந்து மீனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. மீன் கிடச்சிச்சுன்னா அதை பிடிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள்.